என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை மூணு நாள்லையும் பி என்பவர் ஆறு நாட்கள்லையும் முடிப்பாங்க. எனில் இருவரும் ஒன்றா சேர்ந்து அந்த வேலையை டேஷ் நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு எயித்து நியூ புக்லையும் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். கொஸ்டின் படிக்கிற நேரம் கூட இல்லை, ஆன்சர் போட ஒன்றும் இல்லைங்க. ஏ வந்து மூணு நாள்ல முடிப்பாராம், பி வந்து ஆறு நாள்ல முடிப்பாங்களாம். ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல அப்படின்னு கேட்டாவே, சேர்ந்து அப்படின்னு கேட்டுட்டாவே கீழே கூட்டிக்கங்க. எங்க சொல்றேன், இங்க பாருங்க, இங்க என்ன இருக்கு, ஒரு மதிப்பு மூணா, இன்னொன்னு ஆறா. அந்த மூணையும் ஆறையும் மேல பெருக்குங்க. இந்த மூணையும் ஆறையும் கீழே கூட்டிக்கங்க. மூணு ஆறையும் கூட்டினா ஒன்பது, சுருக்குங்க, ஆன்சர் அவ்வளோதான். ஓர் மூணு மூணு, மூணு மூணு ஒன்பது, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ரெண்டு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இந்த மாடல்ல கேட்டிருக்கான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இதே மாடல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்லையும் அதே மாதிரி இது டென்த்து நியூ புக்லையும் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, எயித்து நியூ புக்கு, அதே மாதிரி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான். இது இந்த கொஸ்டின் கொஞ்சம் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று குரூப் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எயித்து நியூ புக்கில் இந்த கொஸ்டின் இருக்கு. அதுக்கு அடுத்ததா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா எயித்து நியூ புக்ல இருக்குது. ஸோ இப்போ இன்னைக்கான கிளாஸ்ல மொத்தம் ஒரு பத்து கணக்கு எடுத்துருந்துருக்கேன். பத்துல ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டின், மீதி எல்லாம் eighth new book previous year questions. So கண்டிப்பாக ஏதான் இது இந்த மாடலில் எப்படி பார்த்தாலும் ஒரு கேள்வி கேட்பான். ஸோ அது டைரக்ட் கொஸ்டினாகவும் இருக்கலாம், வேல்யூஸ் மாற்றியும் கேட்டுக்கலாம். சரிங்களா? எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ ரெண்டு டைப் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பார்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக முடிச்சிடுறேங்க. அதாவது இதில் ரெண்டு டைப்புன்னு சொன்னேன் இல்லையா? ஃபர்ஸ்ட் டைப் பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏ தனியாக பி தனியான்னு கொடுத்துருவான். சரிங்களா? ஏ தனியாக பி தனியான்னு கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்னு கேட்டாவே கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்குங்க, அந்த ரெண்டு மதிப்பையும் கீழே கூட்டுங்க, சுருக்குனா ஆன்சர். அவ்வளோதாங்க, வேற எதுவுமே இல்லை. சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டாவது கொஸ்டின் பாருங்களேன். நான் ரெண்டாவது கொஸ்டின் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன், அதனால டேரெக்டாக மூணாவது கொஸ்டின் வரேன். ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறாங்க. சரி, ஆண் ஒரு வேலையை நாலு நாட்கள்ல செஞ்சு முடிப்பார். ஒரு பெண் அதே வேலையை பன்னெண்டு நாள்ல செஞ்சு முடிப்பாங்க. இவ்வேலையை இருவரும் சேர்ந்து எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. சூப்பர். இப்ப பாருங்க, கொஸ்டின் வள வளன்னு இருக்கு. ஆனா கான்செப்ட் என்ன? ஆண் நாலு நாள்ல முடிப்பார் ஒரு ஆண், ஒரு பெண் வந்து பன்னெண்டு நாள்ல முடிப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க? கரெக்டா? அப்ப சேர்ந்துன்னு கொடுத்தாவே ரெண்டு மதிப்பையும் மேல பெருக்கிங்க. ஓகேவா? அது எந்த மாற்றமும் இல்லை, மேல எப்பவுமே பெருக்கிங்க. கீழே தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டா கூட்டிங்க. அப்போ பன்னெண்டா கூட நாலு கூட்டினா பதினாறுன்னு வரும். நான் கூட்டி போட்டுக்கிட்டேன். சரியா? இப்ப சுருக்குங்க. ஒரு நாள் நாலு, நன்னாங்கு பதினாறு, ஒரு நாள் நாலு, முன்னாங்கு பன்னெண்டு, மூணு நாள். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடடடா, செம ஈஸியா இருக்குதுப்பா. உண்மையாவே ஈஸியா தான் இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? அடுத்த கேள்விங்க. அடுத்த கேள்வி நாலாவது கேள்வி. ஏ என்பவர் ஒரு வேலையை முப்பது நாள்ல முடிப்பார், செஞ்சு முடிப்பாரு. பி என்பவர் அதே வேலையை நாற்பது நாள்ல செஞ்சு முடிப்பாரு. எனில் ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்கான். அடடா, பாருங்க, நல்லா புரியுதா? ஏ தனியா கொடுத்தான், பி தனியா கொடுத்துதான், சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வான்னு கேட்டான். அப்படி தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டாவே கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் இந்த முப்பதையும் நாற்பதையும் மேல பெருக்குங்க. சரிங்களா? கீழே ரெண்டுத்தையும் கூட்டிங்க. முப்பதையும் நாற்பதையும் கூட்டினா எவ்வளோ வரும்? எழுபதுன்னு வரும். அதை அப்படியே போட்டுங்க. சரியா? புரியுதா? இப்போ அடிச்சு கொடுத்துக்கலாம். ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் அடிக்க முடியாது, ஏன்னா கீழே ஏழு இருக்குது, மேலே முப்பது நாலு அடியாது. அப்போ நாமுன் பன்னெண்டு நூற்றி இருபது டிவைட் பை ஏழுன்னு வரும். சரிங்களா? ஸோ நூற்றி இருபது டிவைட் பை ஏழு தான் ஆன்சர். ஆனால் இந்த இடத்துல இன்னும் சுருக்கி இருக்காங்க, அதனால நம்ம சுருக்குவோம். சரிங்களா? இங்கே பாருங்க, ஓர் ஏழு ஏழு, ஓர் ஏழு ஏழு, முழுமையாக ஏழு போயிடும். பன்னெண்டுல ஏழு போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்குதுங்க? அதில் ஒரு மூணு, இதில் ஒரு ரெண்டு, அஞ்சு இருக்குதுப்பா. அப்படியே பக்கத்தில் போடுங்க, ஐம்பதுன்னு வரும். ஐம்பது வந்து பார்த்தா ஏழு ஏழு நாற்பத்தொம்போதுன்னு வரும். கரெக்டா? அப்போ பதினேழுன்னு போட்டுக்கிட்டேன். மீதி எவ்வளோ இருக்கு? ஐம்பதுல நாற்பத்தி ஏழு நாற்பத்தொம்போது. சரிங்களா? நாற்பத்தொம்போது போயிட்டா மீதி ஒன்று இருக்கும். மீதி ஒன்று இருக்கிறதால கீழே இருக்கிற ஏழு அப்படியே போட்டுக்கலாம். அப்போ பதினேழு ஒன்று பை ஏழு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான். அடே, புரியுதுங்களா? தெளிவா புரியுதா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இன்ட்ரோல சொன்னேன், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரெண்டாவது கொஸ்டின் மூணாவது கொஸ்டின் புரிஞ்சிருக்கும். இப்போ நான் ரெண்டாவது கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஹோம் மார்க்காக கொடுக்க போறேன். சரிங்களா? ஏன்னா இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்கான். ஏ என்பவர் ஒரு வேலையை முப்பது நாள்ல முடிப்பார். பி என்பவர் அதே வேலையை இருங்க, மாத்தி படிச்சிட்டேன் சாரி. ஏ என்பவர் ஒரு வேலையை இருபது நாள்ல முடிப்பார், பி என்பவர் அதே வேலையை முப்பது நாள்ல செஞ்சு முடிப்பார். இவர் இருவரும் சேர்ந்து அவ்வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? அப்ப தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டான் என்ன பண்ணணும்? கொடுக்குற ரெண்டு மதிப்பு மேலே பெருக்கணும், கொடுக்குற ரெண்டு மதிப்பு கீழே கூட்டணும், சுருக்குனா ஆன்சர். அப்படிதான் முடிஞ்சு போச்சு. மறக்காம கமெண்ட் பண்றேங்க. அடுத்ததா நான் நாலு அஞ்சாவது கேள்விக்கு வந்துடுறேன். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்லையும் டென்த்து நியூ புக்லேயும் இருக்குதுங்க, இயற்கணிதத்தில் இருக்குது. சரிங்களா? ஒரு வேலையை நாலு மணி நேரத்துல பாரி செய்கிறார், யுவன் அதே வேலையை ஆறு மணி நேரத்துல செய்கிறார். எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ போன கேள்விலாம் நாலு மாதிரி கொடுத்தான். சரிங்களா? அது பாருங்களா, இந்த கேள்வி பார்ப்போம். ஏ என்பவர் முப்பது நாள் முடிப்பார், பி என்பவர் வந்து நாற்பது நாள் முடிப்பாரு, ஏ பி சேர்ந்து எத்தனை நாள் முடிப்பாரு அப்படின்னு கேட்டான். கரெக்டா? ரைட். இது நாலுல கொடுத்தவன் இங்க டைம்ல கொடுத்துருக்கான். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுல கொடுத்தாலும் ஓகே தான், வழக்கமா போடுற மாதிரி போடுங்க. இப்போ நாலு நாலு மணி நேரத்துல பாரி முடிப்பாரு, யுவன் வந்து ஆறு மணி நேரத்துல முடிப்பாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை மணி நேரத்துல முடிப்பான்னு கேட்டான். அப்போ தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டாவே அந்த நாலையும் ஆறையும் மேல பெருக்குங்க, கீழே கூட்டிங்க. ஆறையும் நாலையும் கூட்டினா பத்து. இப்ப சுருக்குங்க, இதுல பாதி அஞ்சு, இதுல பாதி ரெண்டு. அஞ்சு கீழே இருக்குது, இதுங்க மேலே அடிக்க முடியாது, மேலே பெருக்கிறேன். ஒரு ஆறு ஆறு ஈரு ஆறு பன்னெண்டு டிவைட் பை அஞ்சுன்னு வருங்க. அடடா, இப்போ சுருக்குவோம். சரிங்களா? ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்துன்னு வருமா? ரைட், ஈரஞ்சு பத்து. இருங்க நான் இங்கே போடுறேன், கொஞ்சம் கீழே வந்தால் நல்லா தெரியும். ஈரஞ்சு பத்து, மீதி எவ்வளோ இருக்குது? பத்து அஞ்சு, அதாவது பன்னெண்டில் பத்து போயிடுச்சுன்னா மீதி ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டு பை அஞ்சு, அதாவது ரெண்டு மணி ரெண்டு பை ஐந்து, ரெண்டு ரெண்டு பை ஐந்து மணி இப்படி சொல்லலாம். மேபி இது இது அப்படியே ஆப்ஷன்ல இருந்தால் டிக் பண்ணுறேங்க. புரியுதா சொல்றது? ரெண்டு ரெண்டு பை ஐந்து மணி. சரிங்களா? இப்போ போய் நான் ஆப்ஷனை பார்த்தா ரெண்டு மணி என்னவோ இருக்கு, ஆனா இதை நிமிஷமா மாத்திட்டான். அடடா, ஒன்றும் இல்லை. இது பாருங்க, இங்க இந்த ரெண்டு பை ஐந்துன்றது மணியில தான் இருக்கு. சரிங்களா? நம்ம அப்படியே சொல்லணும்னா ரெண்டு ரெண்டு பை ஐந்து மணின்னு சொல்லிடுவோம். ஆனா இந்த ரெண்டு பை அஞ்சுன்னு பின்னத்துல இருக்குல்ல, இதை மட்டும் நிமிஷமா மாத்திருக்காங்க. அது எப்படி சார் அப்படின்னு கேட்டா ஒண்ணும் இல்லை, இதா கூட அறுபது பெருக்கிங்க. இந்த ரெண்டு விட்டுருங்க, ரெண்டு மணி நேரம் தனியா முடிஞ்சிருச்சு, அது ஓகே. அடுத்தது இந்த ரெண்டு பை ஐந்து அப்படின்றது மணில இருக்கு. ஓகேவா? இது வந்து நம்மளால கரெக்டா சொல்ல முடியாது, அதனால இதை நிமிஷமா மாத்திட்டாங்க. நிமிஷமா அவரை நிமிஷமா மாத்தணும்னா அறுபது பெருக்கணும், அவ்வளவுதான். ஓகேவா? அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு பன்னெண்டு அஞ்சு அறுபது, பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. அப்போ இப்போ வருது பார்த்தீங்களா, இது நிமிஷம். அறுபதை பெருக்கிட்டு சுருக்கிட்டு வரக்கூடிய விடை நிமிஷமாயிடும். அப்போ ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடம் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் சில பர்ஃபெக்டா இருக்கு. அவ்வளோதாங்க. மேபி இந்த கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டென்த்து நியூ புக்கில் இருக்கு. டைரக்டா கேட்டால் கூட டக்கு டக்குன்னு போட்டுடணும். சரிங்களா? தெளிவாயிடுச்சுங்களா? ரைட். அடுத்த கணக்கு. அடுத்தது அடுத்த டைப்பு. சரிங்களா? இது என்ன டைப்பு? கொஷின் படிக்கிறேன், உங்களுக்கே புரியும். ஏ என்பவர் ஒரு வேலையை இருபத்தி நாலு நாட்கள்ல முடிப்பாரு. ஏ மற்றும் பி ஆகியோர்கள் ஒன்றாக இணைந்து ஒரு வேலையை ஆறு நாள்ல முடிப்பாங்க. எனில் பி என்பவர் தனியா அந்த வேலையை டேஷ் நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்கோம். நல்லா புரியுதுங்களா? போன கேள்விக்கு இந்த கேள்வி தான். போங்க பாருங்களேன், போன கேள்வி சொல்றேன். ஏ வந்து முப்பது நாள்ல முடிப்பார், பி வந்து நாற்பது நாள்ல முடிப்பார். ஏவும் பி சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கேட்டான். ஓகேவா? ஆனா இதுல வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏ வந்து தனியாக இருபத்தி நாலு நாள்ல முடிப்பான்னு சொல்லிட்டான். நெக்ஸ்ட் ஏ மற்றும் பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறு நாள்ல முடிப்பாங்க. அப்ப பி மட்டும் தனியாக எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டுட்டான். குழப்பமே வேண்டாம். அதாவது தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கொஷின் கேட்டான். அது போன டைம் தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டாங்கன்னா ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்குங்க, ரெண்டு மதிப்பையும் கீழே கூட்டுங்க, சுருண ஆன்சர். கரெக்டா? கரெக்ட். இப்போ தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டா கூட்டணும், சேரத்துனா கூட்டிடும். இப்போ சேர்ந்து கொடுத்துட்டான், தனியா கேட்கறான். கரெக்டா? மீனிங் புரியுதா நான் சொல்றது? ஏன்னா ஏ வந்து இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாரு, ஏவும் பியும் சேர்ந்து ஆறு நாள்ல முடிப்பாங்க அப்படின்னா பி மட்டும் தனியா எத்தனை நாள்னு கேட்கறான். அப்ப சேர்ந்து கொடுத்து தனியா கேட்டா புரியுதா? அப்படி கேட்டுட்டாங்கன்னா கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்குங்க, அது எந்த சேஞ்சும் கிடையாது. மேலே பெருக்க வேண்டியது பெருக்கின்னு தான் இருக்கணும். கீழே சேர்ந்து கொடுத்து தனியா கேட்டா மைனஸ் பண்றேங்க, அவ்வளவுதாங்க. அடாடாடாடா, புரியுதுப்பா. அப்போ இந்த இருபத்தி நாலையும் ஆறையும் மேலே பெருக்குங்க, கீழே ரெண்டுத்தையும் கழிச்சிடுங்க. இருபத்தி நாலுல ஆறு போனா எவ்வளோ? பதினெட்டு. அவ்வளோதாங்க. கழிச்சு நான் போட்டேன். புரியுதா? இப்ப சுருக்குங்க ஆன்சர். ஓர் ஆறு ஆறு, ஈரு ஆறு பன்னெண்டு, மூ ஆறு பதினெட்டு, ஓர் மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. அட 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 எட்டு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, இந்த மாதிரிலாம் கொஸ்டின் நாளைக்கு கேட்டானா ஜாலியாக இருக்கும், உடனே போட்டுடலாம். கரெக்டுங்களா? சூப்பர். தெளிவாக புரியுதுங்களா? அவ்வளோதான். அடுத்தது போடுவோம். புரிஞ்சிச்சே? இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு டக்கு டக்கு டக்குன்னு போடலாங்க. இந்த பாருங்க, அநியாயத்துக்கு
எத்தனை எக்ஸாம்பிள் கேட்டு வச்சிருக்கான் பாருங்க. எயித்து நியூ புக்கில் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு குரூப் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிசிலான்னு கேட்டு வச்சிருக்கான். என்ன கேட்டிருக்கான்? ஏ ம ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினாறு நாளில் முடிப்பாங்களாம். ஏ தனியா அந்த வேலையை நாற்பத்தி எட்டு நாள்ல முடிப்பாராம். எனில் பி தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். இப்போ நல்லா கவனிங்க, கொஸ்டின் படிக்கும் போது உங்களுக்கு புரியுதுங்களா? ஏவும் பியும் சேர்ந்து வந்து கொடுத்துட்டான், ஏ மட்டும் தனியாக கொடுத்துட்டான், பி மட்டும் தனியாக எத்தனை நாள்னு கேட்குறான். சேர்ந்து கொடுத்து தனியாக கேட்டா ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்குங்க, ரெண்டு மதிப்பையும் கீழே கழிங்க, சுருக்குங்க, ஆன்சர் அம்புடுதாங்க. அப்போ அந்த பதினாறையும் நாற்பத்தி எட்டையும் மேலே பெருகிட்டேன், கீழே கழிச்சுக்கணும். மைனஸ்ல, அதாவது பதினாறு நாற்பத்தெட்டு போனால் மைனஸ்லாம் போட தேவையில்லை, ஏன்னா இது ஷார்ட்கட் தான். ஸோ மைனஸ்லாம் தேவையில்லை, அப்படியே கழிங்க. நாற்பத்தெட்டில் முப்பத்தி நாற்பத்தி எட்டில் பதினாறை கழிச்சா முப்பத்தி ரெண்டுன்னு வருங்க. அவ்வளோதான். புரியுதுங்களா? புரியுதா கழிச்சது? ரைட். இப்போ சுருக்குனா ஆன்சர் நாற்பத்தி எட்டில் பதினாறு கழிச்சா முப்பத்தி ரெண்டு, ரைட்டு. ஓர் பதினாறு பதினாறு ஈர் பதினாறு முப்பத்தி ரெண்டு, கரெக்டா? ஓ இதில் பாதி ஒன்று, ரெண்டில் பாதி, நாற்பத்தெட்டில் பாதி இருபத்தி நாலு தொகை பாருங்க. கண்ண முடியல வந்துச்சுங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும். சரிங்களா? ஒரே ஸ்டெப் தான், அதுவும் மனசுலயே போடலாம். இந்த மாதிரி கேள்விலாம் கேட்டால் கேட்பானா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்பான். குரூப் ஒன்ல கேட்டவன் குரூப் ஃபோரில் கேட்க மாட்டானா? ஆல்ரெடி போன டைப்பில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்கான், அது ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு ஓமா இருக்குங்க, தெளிவாயிடுச்சு இல்லையா? போடுறீங்களா? எட்டாவது கேள்வி ஓமா இருக்கு. ஒரு வேலையை ஏவும் பியும் சேர்ந்து முடிக்க பத்து நாட்கள் ஆகிறது என்க. அதே வேலையை ஏ மட்டும் தனியாக பதினஞ்சு நாளில் முடிப்பார் எனில் பி மட்டும் தனியாக எத்தனை நாளில் முடிப்பாருன்னு பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருக்கான். ஸோ உங்களுக்கு கொஷின் பார்க்கும்போதே புரிஞ்சு போச்சுங்க. சேர்ந்து கொடுத்துட்டான், ஏ மட்டும் தனியாக கே கொடுத்துட்டான், பி மட்டும் தனியாக எத்தனை நாள்னு கேட்குறான். ஸோ இப்படி கேட்டால் என்ன பண்ணணும்? ரெண்டு மதிப்பு மேலே பெருக்கணும், ரெண்டு மதிப்பு கீழே கழிக்கணும், சுருக்கணும் ஆன்சர், அவ்வளோதான். சொல்கிறேங்க. ஆப்ஷன் ஏ பதினாலு, பி பதினாறு, சி இருபத்தாறு, டி முப்பது. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை நாலு நாளில் முடிப்பாங்க. ஏ மட்டும் தனியாக வேலையை பன்னெண்டு நாளில் முடிப்பார் எனில் பி மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ அப்போ பாருங்க, தனியாக கொடுத்துட்டான். அதாவது ஏவும் பியும் சேர்ந்து நாலு நாள்னு சொல்லிட்டான், பி மட்டும் தனியாக பன்னெண்டு நாள். வளர்ட்டேன், சாரிங்க, கொஞ்சம் ஸ்பீடில் கொஞ்சம் வளர்ட்டேன். ஏ மட்டும் தனியாக பன்னெண்டு நாள்னு சொல்லிட்டான், ஏவும் பியும் சேர்ந்து நாலு நாள்னு சொல்லிட்டான். அப்போ பி மட்டும் தனியாக எத்தனை நாள்னு கேட்குறான், அவ்வளோதான். புரியுதா? அப்போ இந்த ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கணும், ரெண்டு மதிப்பையும் கீழே கழிக்கணும், சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். ஆப்ஷன் ஏ நாலு நாள், பி அஞ்சு நாள், டி ஆறு நாள்.
சி ஏழு நாள். சரிங்களா? ஓகே, கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஆப்ஷன் கூட வளர்றேன். சூப்பர். இருந்தாலும் கொஞ்சம் வேகமாக முடிச்சிடலாம் தாங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது நிதானமாக போவோம். பத்தாவது கணக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் எந்த எக்ஸாம்லுமே இதை கேட்கல. டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின், டைரக்ட் கொஸ்டின் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கேர்ஃபுல்லாக கவனிங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை பன்னெண்டு மணி நேரத்தில் முடிப்பார். பி மற்றும் சி இந்த வேலையை மூணு மணி நேரத்திலும், ஏ மற்றும் சி அந்த வேலையை ஆறு மணி நேரத்திலும் செஞ்சு முடிப்பாங்க. இதே வேலையை பி தனியா எத்தனை மணி நேரத்துல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கேள்வி கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எந்த எக்ஸாம்லையும் கேட்கல, டிஃப்ரெண்டான கேள்வி. சரிங்களா? இப்போ என்ன சொல்றான்னு முதல்ல எழுதிடுவோம், அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். ஏ மட்டும் தனியாக கொடுத்துட்டாங்க, பன்னெண்டு மணி நேரத்தில் முடிப்பாராம். அதுக்கப்புறம் பியும் சியும் சேர்ந்து எத்தனை மணி நேரத்தில் முடிப்பாங்க? மூணு மணி நேரத்தில் முடிப்பாங்க. அடுத்தது சியும் ஏவும் சேர்ந்து எத்தனை மணி நேரங்க? ஆறு மணி நேரத்தில் முடிப்பாங்களாம். இப்போ என்ன கேள்வி கேட்குறான்னா, இந்த பி மட்டும் தனியாக எத்தனை நாளில் முடிப்பாருன்னு கேட்குறான். இப்போ நல்லா யோசிங்களேன். ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்துல சி தனியாக பன்னெண்டு நாளுங்க, பியும் சியும் சேர்ந்து மூணு நாளுன்னு சொல்லிட்டான்னா, புரியுதா? நல்லா புரியுதா? நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நான் கொஷின்னு சொல்ல, உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். சி பன்னெண்டு நாள், பியும் சியும் சேர்ந்து மூணு நாள். அப்போ பி மட்டும் தனியாக எத்தனை நாள்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த ரெண்டு மதிப்பையும் மேலே பெருகுவோம், ரெண்டு மதிப்பையும் கீழே கழிப்போம், சுருனா ஆன்சர். கரெக்டா? கரெக்ட். ஆனால் இங்கே பாருங்க, இங்கே இவன் பி மட்டும் தனியான்னு கேட்டான். இங்க பி யாரா கூட வேலை செய்யறாருன்னா சியா கூட செய்யறாரு. இப்ப சி மட்டும் தனியா கொடுத்தா எனக்கு ஈஸி, போடுறது ரொம்ப ஈஸி, டக்குன்னு போட்டுடலாம். ஆனா சி மட்டும் தனியா கொஸ்டின்ல கொடுக்கல. சி எங்க இருக்காருன்னு பார்த்தா ஏவா கூட தான் சேர்ந்து செய்யற மாதிரி கொடுத்துருக்கான். ஏவும் சியும் சேர்ந்து ஆறு நாள்ல முடிக்கிற மாதிரி தான் கொஸ்டின் கொடுத்துருக்கான். புரியுதுங்களா? இப்போ என்ன கேள்வின்னா, நான் முதல்ல இப்போ சியை வெளியே எடுக்கணும். சி மட்டும் தனியாக எத்தனை நாளுன்னு தெரிஞ்சாதான் பி மட்டும் தனியாக எத்தனை நாள்னு கண்டுபிடிக்க முடியும். புரியுதா இல்லையா சொல்றது? புரியுது. அப்போ இப்போ நான் சியை முதல்ல வெளியே எடுக்கணும். சி மட்டும் தனியா அப்படின்னா இப்போ நான் என்ன பண்றேன், இந்த ஏ இங்க இருக்காரு இல்லையா, அப்போ ஏ இங்க தனியா கொடுத்துருக்கான். அப்போ இந்த ஏ பன்னெண்டு நாளையும் சியும் ஏவும் சேர்ந்து ஆறு நாளையும் நம்ம முதல்ல எடுத்துக்கலாமா? இப்போ நல்லா கவனிங்க, ஏ பன்னெண்டு நாள்ல முடிப்பாரு, சியும் ஏவும் சேர்ந்து ஆறு நாள்ல முடிப்பாங்க. சி மட்டும் தனியாக எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கொஸ்டின் அமைக்கலாமா? புரியுதா? புரியுதுங்களா? புரியுது. அப்போ சேர்ந்து கொடுத்துட்டான். அப்ப இந்த ஆறையும் பன்னெண்டையும் மேல பெருக்கிறேன், கீழே ரெண்டுத்தையும் கழிச்சுக்கிறேன். பன்னெண்டுல ஆறு போச்சுன்னா ஆறுன்னு வரும். இப்போ சுருக்குனா ஆறுக்கு ஆறுக்கு கேன்சலு, அதே பன்னெண்டு தான் வரும். இது எத்த யாரு? சி மட்டும் தனியாக செய்யறது. சரிங்களா? சி மட்டும் தனியாக பன்னெண்டு நாளில் முடிப்பார். புரியுதா? இப்போ நான் சியை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ நல்லா புரியுதுங்களா? இப்போ சியை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ பாருங்க, இங்கே எழுதிக்கிட்டுமா உங்களுக்கு புரியுது. சி மட்டும் தனியாக பன்னெண்டு நாளில் முடிப்பாருங்க. ஆமாவா? ஆமாம். இப்போ நல்லா கவனிங்க. இப்போ சி மட்டும் தனியாக பன்னெண்டு நாளில் முடிப்பாரு, பியும் சியும் சேர்ந்து மூணு நாளில் முடிப்பாங்க. அப்போ பி மட்டும் தனியாக எடுக்க முடியுமா? தாராளமாக எடுக்கலாம். கரெக்டா? கரெக்ட். இப்போ பாருங்க, அப்படியே எழுதிட்டுமா? அப்போ சி பன்னெண்டு நாள், பிஎஸ்சியை சேர்ந்து மூணு நாள். இது அழகாக போட முடியுமா? கண்டிப்பாக போட முடியும். கரெக்டாக புரியுதுங்களா போடுறது? ரைட். இப்போ என்ன பண்ணுறேன், இது பாருங்க, இங்கே மேலே எழுதிக்கிறேன். இந்த பன்னெண்டையும் மூணையும் மேலே பெருக்கிறேன். கரெக்டா? பன்னெண்டு சி பிஎஸ்சியை சேர்ந்து மூணு நாள். இப்போ இது ரெண்டுத்தையும் கீழே கழிச்சுக்கணும். கரெக்டா? அப்போ பன்னெண்டுல மூணு போச்சுன்னா ஒன்பதுன்னு வரும். கரெக்ட். இப்போ ஓர் மூணு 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 ஒன்பது, ஓர் மூணு மூணு நான் மூணு பன்னெண்டு. இப்போ இது வரக்கூடிய ஆன்சர் யாருது? பி. அவ்வளோதாங்க. டூ டைம்ஸ் செய்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அப்போ நாலு நாள் ஆப்ஷன் பி தான் சரியானது. புரியுதா? தெளிவாக புரியுதா? இதுக்கு முன்னாடி நடத்தின மூணு கேள்வி புரிஞ்சா இது ஈஸி. புரியுதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் தனியாக இந்த ஒரு கணக்கு மட்டும் உங்களுக்கு ஷார்ட்கட்டில் போடுறேன். புரிஞ்சிச்சு சார்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான், சாப்டர் முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த பகுதியில் இந்த பத்து கணக்கில் எனக்கு தெரிஞ்சு ஒரு கணக்கு டைரெக்டாக கேட்க வாய்ப்பு இருக்குது. புரியும்னு நம்புறேன். மறக்காமல் கமெண்டில் கொடுத்துருங்க புரியுதா இல்லையான்னு. Bye brother and sister.